அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிகவும் ஒரு முக்கியமான பதிவு. வீட்டில் பெண்கள் காமாட்சி விளக்கு இப்படி ஏற்றாதீங்க, வீட்டில் கஷ்டம் உண்டாகும் அப்படின்னு நம்ம பதிவுல சொல்லியிருக்கோம். அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லோருடைய வீட்டிலுமே காமாட்சி விளக்கு அப்படிங்கிறது இருக்கும். காமாட்சி விளக்கு ஏற்றும் போது சிலர் தெரியாமல் செய்த தவறுகள் வந்து அது வந்து நம்ம வீட்டில் பிரச்சனைக்கும் கஷ்டங்களும் காரணமாக அமைந்து விடுங்க. அதனால பண தட்டுப்பாடு, வீண் விரயங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா இது வந்து நமக்கு தெரியாமலேயே நடக்கலாம். அதனால நீங்க உங்க வீட்டில் இந்த காமாட்சி விளக்கை ஏற்றும் போது இந்த தவறுகளெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இனி அந்த தவறுகளை செஞ்சிடாதீங்க. அது என்ன மாதிரியான தவறுகள் வந்து செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சிக்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை முழுமையா பாருங்க. அப்பதான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெளிவாக தெரிந்து உங்களோட தவறுகளை நீங்க திருத்திக் கொள்ள முடியும். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். அந்த காலத்துல வந்து நம்ம நமது முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வீட்டுல விளக்கேற்றி சாமி கும்பிட்டா வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுல லட்சுமி கடாட்சம் பெருகும், வீட்டுல இறை சக்தி என்பது அதிகரிக்கும், மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், சகல விதமான சௌபாக்கியங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்படின்றதுனால வீடுகள்ல விளக்கேற்றி சாமி கும்பிடும் பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சாங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வந்து தினந்தோறும் ஏற்றி வழிபடுபவர்களுக்கு காலை மாலை வழிபடுபவர்களும் இருக்காங்க. அதே போல சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளி இல்லை செவ்வாய் மட்டும் விளக்கேற்றி சாமி கும்பிடுபவர்களும் இருக்காங்க. எது எப்படியோ, ஆனா வீட்டில் காமாட்சி விளக்கு என்பது மற்ற விளக்கை விட காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபடுவது சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கொடுக்கும். காமாட்சி விளக்கிலே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் அமர்வது போல இருப்பாங்க. இன்னொன்று கஜலட்சுமி விளக்கு இருக்கு. இருபுறமும் யானை அமர்ந்து நடுவில் மகாலட்சுமி இருப்பாங்க. அது வந்து கஜலட்சுமி விளக்குங்க. அஷ்டலட்சுமிகளும் இருக்கிறது வந்து அஷ்டலட்சுமி விளக்கு. காமாட்சி விளக்கிலே இந்த மாதிரி மூன்று வகைகள் வந்து இருக்குது. இதுல எந்த மாதிரியான விளக்குகள் உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, அதை வச்சு நீங்க தீபம் ஏற்றி நீங்க வழிபடும் போது சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ எந்த மாதிரியான அந்த தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கை வந்து அப்படியே நம்ம வந்து பூஜை அறையில வச்சு ஏற்றாதீங்க. அந்த விளக்கின் அடிப்பகுதியில ஒரு தாம்பாளத்தட்டு வச்சுதான் காமாட்சி விளக்கை ஏற்றணும். கீழே அப்படியே தரையில வச்சு ஏற்றாதீங்க. அதுவும் அந்த தாம்பாள பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கிலிருந்து கொஞ்சம் பெரியதாக இருக்கணும். விளக்கிலிருந்து சிறிய அளவில் உள்ள தாம்பாளத்துல வைக்கக்கூடாதுங்க. இப்படி பத்தாத தாம்பழத்தை வச்சு விளக்கு பாதி எவ்வளவு வெளியில தெரியுற மாதிரி வச்சு நீங்க ஏற்றக்கூடாது. கண்டிப்பாக அந்த விளக்குக்கு அடியில இருக்கக்கூடிய தாம்பாளத்தட்டு என்பது விளக்கை விட சற்று பெரியதாக இருக்கணும். அதன் உள்ளதான் அந்த காமாட்சி விளக்கு அடங்கி இருக்கணும். அதே போல அந்த விளக்கு வச்சு ஏற்றும் போது அந்த தாம்பாளம் வந்து அங்கும் இங்குமாக ஆடக்கூடாது. நன்றாக நடுவில் ஸ்ட்ராங்கா விளக்கு வந்து வச்சிருங்க.
அப்படி உட்கார்ந்து அந்த தீபம் வந்து எரிந்தால்தான், அந்த தீப சுடர் வந்து ஒளி வீசினால்தான் நம்ம வீட்டிற்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். எப்பயுமே விளக்கு என்பது அங்குமிங்கும் ஆடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா பெரிய தாம்பலத்துல வச்சு அந்த காமாட்சி விளக்கை ஆடாம அசையாம இருக்குமாறு விளக்கு ஏத்துங்க. அடுத்தது வந்து நம்ம விளக்குல மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் குங்குமம் எக்காரணத்தை கொண்டும் தீப சுடர்ல கருகக்கூடாது. அதனால அந்த தீபம் எரிகின்ற இடத்தை தவிர்த்து விட்டு மற்ற இடத்துல மஞ்சள் குங்குமத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு விளக்கேத்துங்க. பெரும்பாலும் ஒற்றைப்படையில மஞ்சள் குங்குமம் வைக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போலதான் அந்த விளக்கிற்கு பின்புறமும் ஒரு இடத்துலயாவது மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. அடுத்து நம்ம காமாட்சி விளக்குல நாம வைக்கக்கூடிய மலர்கள் வந்து எக்காரணம் கொண்டும் தீயில வந்து கருகிடக்கூடாது. அந்த எண்ணெய்க்குள்ள வந்தும் பூக்கள் விழுந்துடாம பார்த்துக்கோங்க. பூ வந்து அந்த தீயில கருகாம பார்ப்பதுதான் ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறமா நாம வந்து தினமுமே ஒரு திரி வந்து மாத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது பழைய திரியில நீங்க வந்து ஏத்தி கொண்டே இருக்காதீங்க. அது வந்து வீட்டுல வறுமைக்கு வழிவகுக்கும். அதனால தினம் தினம் விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக புதிய திரியை மாற்றி ஏத்துங்க. விளக்கு ஏத்துறதுலயே இந்த திரியை மாற்றி புதுமையான ஒரு திரியை வைத்து இந்த காமாட்சி விளக்கு ஏத்துவதுதான் ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயங்க. இப்ப காலையில விளக்கு ஏற்றிட்டு மாலையில அதே திரியில ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி சிலருக்கு சந்தேகம் வரலாம். அப்படி ஏற்றலாங்க. ஆனா மறுநாள் ஏற்றும் போது அது புது புதுமையான ஒரு திரி போட்டு தான் ஏற்ற வேண்டும். ஏன்னா திரி வந்து அவ்வளவு பெரிய காசெல்லாம் கிடையாது. திரியை கொஞ்சம் மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. தினந்தோறும் புது திரியை போட்டு நீங்க வந்து விளக்கேற்றுங்க. முதல்ல திரியை போட்டுட்டு எண்ணெயை ஊற்றி விளக்காதி விளக்கேற்றாதீங்க. முதல்ல விளக்குல எண்ணெயை ஊற்றி தான் திரியை போட்டு விளக்கேற்றணும். நீங்க எங்கு விளக்கேற்றினாலும் சரி, நானே கோவில்கள் எல்லாம் நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட்ல திரியை போட்டுட்டு அதுக்கப்புறமா வெறும் விளக்குல திரியை போடக்கூடாதுங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நமது முன்னோர்கள் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால எண்ணெயை முதல்ல ஊற்றிட்டு தான் திரியை போட்டு ஏத்தணும். இது எங்கு விளக்கு ஏற்றினாலும் அப்படிதாங்க. அதற்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த எண்ணெயை தழும்ப தழும்ப ஊத்தாதீங்க. அதாவது நிறைய பொங்கி வழிகிற மாதிரி ஊத்தாதீங்க. விளக்கு பக்கத்துல எண்ணெயை சிந்தி அந்த இடம் தாம்பலம் ஃபுல்லா வடிஞ்சு எண்ணெயா இருக்கு அதே மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. இந்த காமாட்சி விளக்கை ஏற்றும் போது அந்த எண்ணெய் எல்லாமே பக்கத்துல சிந்தி இருந்தது அப்படின்னா அந்த விளக்குக்கு அம்சமே போயிடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது நம்ம வீட்டுல பண கஷ்டம் வரும், பண தட்டுப்பாடு வரும், வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால அந்த எண்ணெய் துளி கூட தாம்பலத்துல சிந்தாம பார்த்துக்கோங்க. அந்த இடத்த சுத்தம் பண்ண டிஷ்யூ பேப்பர் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. எப்பயுமே விளக்குல முக்கால் பாகத்துக்கே எண்ணெய் வந்து ஊத்துங்க. நிரம்ப நிரம்ப பொங்கி வழிகிற மாதிரி அதுல வந்து எண்ணெய் ஊத்தாதீங்க. இப்படி கொஞ்சம் கம்மியா எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏத்துங்க. அப்பதான் எண்ணெயானது பக்கத்துல எல்லாமே சிந்தி வழியாதுங்க. இந்த மாதிரி முறைகள்ல காமாட்சி விளக்கை ஏற்றி ஏற்றினீங்க அப்படின்னா வீட்டுல செல்வ செழிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்போதுமே நிரம்பி இருக்குங்க. அன்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.